சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில். இந்த திருக்கோயிலோட வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அண்ணாமலையார் கோவில் என்று அழைக்கப்படும் அருணாச்சலேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பிரபலமான சிவன் கோயிலில் ஒன்றாகும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக திருவண்ணாமலை விளங்குது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலை 2668 அடி உயரம் கொண்ட மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இந்த அண்ணாமலையார் கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக வரலாறு தெரிவிக்கிறது. சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள், குறுநில மன்னர்கள் என ஏராளமானோரின் பங்களிப்பில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. தென்னிந்தியாவில் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலைக்கு சிறந்த சான்றாக இந்த கோயில் விளங்குகிறது. கோயிலில் உள்ள கல்வெட்டுப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் சோழ அரசர்களால் கட்டுமான பணி தொடங்கப்பட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா போசள அரசர்கள், விஜயநகர அரசர்கள் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு அதன் பிறகு ஆட்சி செய்த அரசர்கள் மூலம் கருவறை, மண்டபங்கள், பல தெய்வங்களின் சந்நிதிகள், கோபுரங்கள் ஆகியவற்றை கட்டியுள்ளனர். கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்ட கிழக்கு ராஜகோபுரத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 217 அடி ஆகும். இது தமிழ்நாட்டில் ரெண்டாவது மிக உயரமான கோபுரமாகும். சுமார் 75 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோவில் 100க்கும் மேற்பட்ட சந்நிதிகள், ஆயிரக்கணக்கான சிற்பங்கள், 450 கல்வெட்டுகள் இருக்கின்றன. செப்பு திருமேனிகள், தீர்த்த குளங்கள், வானுயர்ந்த கோபுரங்கள் அண்ணாமலையார் கோவிலின் சிறப்பம்சங்களாகும். இவை எல்லாவற்றையும் விட லிங்கமே மலையாக அமைந்திருப்பது திருவண்ணாமலையின் சிறப்பு ஆகும். இந்த ஆலயத்தில் மூலவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர். அம்மன் பார்த்தீங்கன்னா உண்ணாமுலை அம்மாள். நடை திறப்பு பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை நடை திறந்திருக்கும். அண்ணாமலையாரை வேண்டிக் கொண்டு 14 கிலோமீட்டர் கிரிவலம் நடந்து சென்றால் நினைத்தது நடக்கும் என கோடிக்கணக்கான பக்தர்கள் நம்புகின்றனர். கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா எந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதியலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என 8 லிங்கங்கள் உள்ளன. கிரிவலம் செல்லும் போது இந்த லிங்கங்களை தரிசிக்க வேண்டும். கிரிவல பாதையில் அனைவரும் வியக்க வைக்கும் வகையில் இடுக்கு பிள்ளையார் கோயிலும் அமைஞ்சிருக்கு. மகா சிவராத்திரி, கார்த்திகை தீபம் கொண்டாட்டங்களின் போது அண்ணாமலையார் கோயிலில் ஏற்றப்படும் விளக்குகளால் ஒட்டுமொத்த திருவண்ணாமலையுமே ஜொலிக்கும். ஆண்டுதோறும் இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவர். பக்தர்களுக்கு கேசரி, லட்டு ஆகியவை பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. தற்போது இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையினால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா 195 கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலை உள்ளது.
Yeah.